ஸூரா அல் ஹுஜுராத் பொருள் அறைகள், மதினாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் நாற்பத்து ஒன்பது, வசனங்கள் பதினெட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் முன்னிலையில் நீங்கள் முந்தாதீர்கள். மேலும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் யாவையும் செவியேற்கிறவன், நன்கறிகிறவன். விசுவாசிகளே, நபியினுடைய சப்தத்திற்கு மேல் உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள். மேலும் உங்களில் சிலர் மற்ற சிலருடன் உரக்க பேசுவதைப் போல் அவரிடம் பேசுவதில் சப்தத்தை உயர்த்தி நீங்கள் உரக்க பேசாதீர்கள். ஏனெனில் இதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியாத நிலையில் உங்களுடைய நன்மையான செயல்கள் அழிந்துவிடும். நிச்சயமாக அல்லாஹுவுடைய தூதரிடத்தில் பேசும் பொழுது தங்களுடைய சப்தங்களை தாழ்த்திக் கொள்கிறார்களே அத்தகையோர், அவர்களுடைய இதயங்களை பயபக்திக்காக அல்லாஹ் பரிசுத்தமாக்கி வைத்தானே அத்தகையோராவர். அவர்களுக்கு மன்னிப்பும் மகத்தான கூலியும் உண்டு. நபியே, நிச்சயமாக உம்முடைய அறைகளுக்கு பின்னாலிருந்து சப்தமிட்டு உம்மை அழைக்கின்றார்களே அத்தகையோர், அவர்களில் பெரும்பாலோர் உம்மை அழைத்து பேசும் முறையை விளங்க மாட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் அவர்களிடம் நீர் வெளியேறி வரும் வரையில் பொறுமையோடு இருந்திருப்பார்களானால் அது அவர்களுக்கு மிகச் சிறந்ததாக இருந்திருக்கும். இன்னும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன். விசுவாசிகளே, தீயவன் உங்களிடம் ஏதேனும் செய்தியை கொண்டு வந்தால் அதை உடனே அங்கீகரித்து அறியாமையால் குற்றமற்ற ஒரு சமூகத்தாருக்கு நீங்கள் தீங்கிழைத்து விடாதிருப்பதற்காக, அதன் உண்மையை அறிவதற்காக அதனை தீர்க்க விசாரணை செய்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யவில்லை என்றால் பின்னர் நீங்கள் செய்தவைகளை பற்றி நீங்களே கை செய்தப்படக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள். விசுவாசிகளே, நிச்சயமாக உங்களிடையே அல்லாஹுவுடைய தூதர் இருக்கின்றார் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பும் காரியத்தில் அநேகவற்றில் அவர் உங்களுக்கு கீழ்ப்படிந்தால் நிச்சயமாக நீங்கள் சிரமத்திற்குள்ளாகி விடுவீர்கள். எனினும் அல்லாஹ் விசுவாசத்தை உங்கள் பால் விருப்பமானதாக ஆக்கினான். உங்கள் இதயங்களில் அதனையே அலங்காரமாக்கியும் வைத்தான். மேலும் நிராகரிப்பையும் பாவத்தையும் மாறு செய்வதையும் உங்களுக்கு அவன் வெறுப்பாக்கியும் வைத்தான். இத்தகையோர்தாம் நேர்வழி பெற்றவர்கள்.
இது அல்லாஹுவிடமிருந்துள்ள பேரருளாக அவனுடைய அருட்கொடையாக இருக்கும். மேலும் அல்லாஹ் யாவையும் நன்கறிகிறவன், தீர்க்கமான அறிவுடையவன். விசுவாசிகளிலுள்ள இரு கூட்டத்தார் தங்களுக்குள் சண்டை செய்து கொண்டால் அவ்விருவருக்கிடையே சமாதானம் செய்து வையுங்கள். பின்னர் அவர்களில் ஒரு கூட்டத்தார் மற்றொரு கூட்டத்தாரின் மீது அக்கிரமம் செய்து வரம்பு மீறினால் வரம்பு மீறிய அக்கூட்டத்தவர் அல்லாஹுவுடைய கட்டளையின் பால் திரும்பி வரும் வரை நீங்கள் போர் செய்யுங்கள். அக்கூட்டத்தார் அல்லாஹுவின் கட்டளையின் பால் திரும்பிவிட்டால் அவ்விருவருக்கிடையே நீதியை கொண்டு சமாதானம் செய்து வையுங்கள். இதில் நீங்கள் நீதியாகவும் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீதியாளர்களை நேசிக்கின்றான். நிச்சயமாக விசுவாசிகள் ஒருவர் மற்றவருக்கு சகோதரர்களே. ஆகவே சண்டையிட்டுக் கொள்ளும் உங்களுடைய இரு சகோதரர்களுக்கிடையில் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். நீங்கள் அருள் செய்யப்படுவதற்காக அல்லாஹுவுக்கு பயந்தும் கொள்ளுங்கள். விசுவாசிகளே, ஒரு சமூகத்தார் மற்றொரு சமூகத்தாரை பரிகாசம் செய்ய வேண்டாம். பரிகாசம் செய்யப்பட்ட அவர்கள் பரிகாசம் செய்யும் இவர்களை விட மிகச் சிறந்தவர்களாக இருக்கலாம். அவ்வாறே எந்த பெண்களும் மற்ற எந்த பெண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். பரிகாசம் செய்யப்பட்ட அவர்கள் பரிகாசம் செய்யும் இவர்களை விட மிகச் சிறந்தவர்களாக இருக்கலாம். உங்களில் சிலர் சிலரை குறை கூறவும் வேண்டாம். உங்களில் சிலர் சிலரை அவருக்கு வைக்கப்படாத பெயர்களால் அழைக்கவும் வேண்டாம். விசுவாசம் கொண்ட பின்னர் தீயவற்றை குறித்து காட்டும் தீய பெயர் கூறுவது மிக கெட்டதாகிவிட்டது. எவர்கள் இவைகளிலிருந்து தௌபா செய்து மீளவில்லையோ அவர்களே அநியாயக்காரர்கள். விசுவாசிகளே, தவறான எண்ணத்தில் பெரும்பாலானவற்றை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக எண்ணத்தில் சில பாவமாகும். எவருடைய குறைகளையும் நீங்கள் துருவி துருவி விசாரித்துக் கொண்டிருக்கவும் வேண்டாம். உங்களில் சிலர் சிலரை புறம் பேசவும் வேண்டாம். உங்களில் யாதொருவர் தன்னுடைய சகோதரரின் மாமிசத்தை அவர் இறந்து சவமாயிருக்கும் நிலையில் புசிக்க விரும்புவாரா? அப்போது அதனை நீங்கள் வெறுத்து விடுவீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹுவுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பாவத்திலிருந்து தௌபா செய்து மீள்வோரின் பாவ மீட்சியை மிகுதியாக ஏற்பவன், மிக கிருபையுடையவன். மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் மற்றும் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். இன்னும் ஒருவருக்கொருவர் நீங்கள் அறிமுகமாகிக் கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். நிச்சயமாக அல்லாஹுவிடத்தில் உங்களில் மிக்க கண்ணியமிக்கவர் உங்களில் மிகவும் பயபக்தி உடையவர்தான். நிச்சயமாக அல்லாஹ் யாவையும் நன்கறிந்தவன், நன்குணர்பவன். நபியே, அரபிகளிலுள்ள நாட்டுப்புறத்து வாசிகள் நாங்கள் விசுவாசித்திருக்கிறோம் என கூறுகின்றனர். அவர்களிடம் நீர் கூறுவீராக, நீங்கள் விசுவாசிக்கவில்லை, எனினும் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றவர்களாக இருக்கிறோம் என்று நீங்கள் கூறுங்கள். ஏனென்றால் விசுவாசம் உங்களுடைய இதயங்களில் நுழையவே இல்லை. நீங்கள் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடப்பீர்களாயின் உங்களுடைய நன்மையான செயல்களிலிருந்து எதையும் அவன் உங்களுக்கு குறைத்து விடமாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக்க கிருபையுடையவன். உண்மையான விசுவாசிகள் எத்தகையோர் என்றால், அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் விசுவாசம் கொண்டு பின்னர் எவ்வித சந்தேகமும் கொள்ளாது அல்லாஹுவுடைய பாதையில் தங்களுடைய செல்வங்களாலும் தம் உயிர்களாலும் ஜிஹாத் எனும் அறப்போர் செய்தார்களே, அத்தகையோர்தாம். அவர்களே தங்கள் விசுவாசத்தில் உண்மையாளர்கள். நபியே, நீர் கூறுவீராக, விசுவாசம் கொண்டிருக்கிறோம் என்ற உங்கள் கூற்றின் மூலம் உங்கள் மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹுவுக்கு அறிவிக்கின்றீர்களா? அல்லாஹுவோ வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் நன்கு அறிவான். அன்றியும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளை பற்றியும் நன்கறிகிறவன். நபியே, அவர்கள் இஸ்லாத்தில் சேர்ந்ததன் காரணமாக உமக்கு உபகாரம் செய்துவிட்டதாக அவர்கள் கருதுகின்றனர். நபியே, நீர் கூறும், நீங்கள் இஸ்லாத்தில் சேர்ந்ததனால் என் மீது உபகாரம் செய்துவிட்டதாக கருதாதீர்கள். எனினும் விசுவாசம் கொள்ள வாய்ப்பளித்து உங்களை நேர் வழியில் செலுத்தியதனால் அல்லாஹுதான் உங்கள் மீது உபகாரம் செய்திருக்கின்றான். நீங்கள் உங்கள் விசுவாசத்தில் உண்மையாளர்களாக இருந்தால் இதனை நன்கறிந்து கொள்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைவானவற்றை நன்கறிவான். அல்லாஹ்.